வணக்கம் நண்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். பெரும்பாலுமே ரிஷபராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தாங்க. கலைகளுக்கு எல்லாமே அதிபதியாக விளங்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்டவரே உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால இயற்கையிலே ஒரு அழகு நிறைஞ்சவங்களா, முக வசீகரம் கொண்டவங்களா, கம்பீரமான தோற்றம் கொண்டவங்களா, எல்லா கலைகளும் தேர்ச்சி கொண்டவங்களா, ஒரு ஆர்வம் கொண்டவங்களா தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க. அமைதியானவங்க, அரவணைக்க தெரிஞ்சவங்க. பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே கோபங்கிறது அதிகமாக இருக்காது. பெரும்பாலும் கோபம் படுறது அதிகமாக இல்லைனாலுமே இவங்களை கோபப்படுத்தினா சாதம் இருந்தா காடு கொள்ளாதுங்கிற கணக்கு தானே சொல்லலாம். வெற்றி பெறது எப்படிங்கிறத ஒரு நிலையான இலக்கை நிர்ணயிக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. கடுமையான உழைப்பாளின்னு சொல்லலாம். காளையோட சின்னம் தான் உங்களுக்கு ஒரு சின்னமாக அமைஞ்சிருக்கும். அதனாலேயே இவங்க அதிகப்படியான உழைப்பு விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. இயற்கையிலேயே தலைமை பண்பு கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். சுதந்திரமானவங்க தான். ஆனால் தன்னோட சுதந்திரத்தால மற்றவங்களை பாதிக்கப்பட செய்ய மாட்டாங்கன்னு சொல்லலாம். அமைதியான சுபாவம், அமைதி விரும்பக்கூடிய நடத்தை, அன்பு, இது எல்லாமே உங்களை பொறுத்த வரைக்குமே இந்த ரிஷபராசிக்காரங்களை எல்லாருக்குமே பிடிச்சிருக்குங்க. பெரும்பாலுமே ஒரு ஆணோட நிலையிலும் பெண்ணோட நிலையிலும் யோசிக்கக்கூடிய மனப்பக்கம் கொண்டவங்களா இருப்பாங்க. இதனால எல்லார்கிட்டையுமே உங்க பொறுத்த வரைக்குமே இந்த நபரை எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு சொல்லலாங்க. மென்மையானவங்களும் கூட, சிறந்த தலைமை பண்பு இருக்கக்கூடியவங்களும் கூடன்னு சொல்லலாங்க. இந்த ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு செய்யணும்னா குலதெய்வ வழிபாடு நீங்க எப்போதும் செஞ்சுட்டு வரணுங்க. குலதெய்வ ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில எல்லாமே நல்லதா முடியும்னு சொல்லலாம். உறவினர் மூலமா, சொந்தங்கள் மூலமா, உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே சமுதாயத்தின் மூலமாகவும் எந்த உதவியும் பயனும் இருந்திருக்காது. உங்களுக்கு உங்க உழைப்பின் மூலமா தான் முன்னேறக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைன்னு சொல்லலாம். சொந்த பந்தம் இருக்கிறது ஒண்ணு, இல்லாமல் இருக்கிறது ஒண்ணு தான் சொல்லலாம். ஒரு பிரச்சனை கஷ்டம் வந்துட்டு அவங்களுக்கு உதவி செய்ய சொந்த பந்தம் யாருமே முன் வர மாட்டாங்க. இதுதான் உங்க வாழ்க்கையோட நியதி. எல்லா சொந்தம் இருக்கிறது ஒண்ணு, இல்லைன்னு ஒண்ணு அப்படின்னு சொல்லலாங்க. பேச்சுவார்த்தை இல்லாம தனித்தனியா இருக்கக்கூடியவங்க தான் இந்த நேரத்துல ரிஷபராசிக்காரங்க இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். உங்களுக்கு ரொம்ப முக்கியமா யாருடைய ஆதரவு இருக்குதோ இல்லையோ, குலதெய்வ ஆசீர்வாதம் இருந்துட்டா போதும், எந்த மனவேதனை குழப்பமா இருந்தாலும் அது நீங்கன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில முன்னேற்றமான பாதை ஏற்படுறது குலதெய்வ வழிபாட்டால தான். அதனால குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நீங்க வெள்ளிக்கிழமை நாட்களை சுக்கிர பகவான் வழிபாடு செய்யறது நல்லது. மல்லிகை பூக்களால நீங்க அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறது, ஏதாவது இனிப்பு வச்சு நைவேத்தியம் செஞ்சு வழிபாடு செய்யறது நல்லது. அதே மாதிரி நீங்க பிரதோஷ காலங்களை சிவ ஆலயங்கள்ல நந்தி தேவர் வழிபாடு செய்யணும். நந்தி தேவரோட ரெண்டு கொம்புகளுக்கு இடையில நீங்க சிவபெருமான வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். பசுகளுக்கு வாழைப்பழம் மாதிரியான உணவுகளை நீங்க தானமா கொடுக்கறது நல்ல பலன் தான். வருஷத்துக்கு ஒரு முறையாவது தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்குரிய கஞ்சனூர் சுக்கிர பகவான் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
இறை வழிபாட்டு செய்யறது மூலமா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு தோஷம், எப்படியாப்பட்ட தோஷம் இருந்தாலும் அது நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த பறவைகளை நீங்க கூண்டுல வச்சு வளர்க்கக்கூடாது. பிராணிகள் மேல நீங்க அன்பு செலுத்துறதுமே ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். உங்க வீட்டுக்காரர்களை நாய்கள் பசுமாடு இருந்தா அதுக்கு தினமுமே உங்களால முடிஞ்ச உணவிட்டு வர பாருங்க. இது சிறந்த பரிகாரமா அமையும். ரொம்ப முக்கியமா குலதெய்வ வழிபாடு நீங்க தொடர்ந்து செய்யறது தான். மேலுமே இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா நிறைய நன்மை நடக்கக்கூடிய நேரங்க. சிந்தித்து செயல்பட போறீங்க. எந்த விஷயத்திலையும் அவசரப்பட மாட்டீங்கன்னு சொல்லலாம். ஒரு குழப்பமான மனநிலையிலே இருந்திருப்பீங்க, அது எல்லாமே நீங்க இருக்குது. நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருந்துகிட்டா போதும், கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். குறிப்பா குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு தேவையான வேலை செய்ய போறீங்க. மனைவிக்கு எதிர்காலத்துக்கு தேவையான சேமிப்பு உண்டாக்க போறீங்க. வேலையில கொஞ்சம் அக்கறை இந்த நேரம் கூடுதலாக தான் இருக்கும். இதனால நல்ல மாற்றம் தான். வியாபாரத்தை முன்னேற்றம் அயராத உழைக்க போறீங்கன்னு சொல்லலாம். வேலையில எப்படியாவது முன்னேறுவீங்க, நல்ல பேர் எடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. உழைப்பு கூடுதலா போட போறீங்க. இதனால உங்களுக்கு அடுத்தடுத்து சிறப்பான பலன் கிடைக்க போகுது. ஆரோக்கியத்திலுமே நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தொடர்ந்து சந்தோஷத்துல எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் சொன்ன மாதிரி தான் தினமுமே வீட்டில இருந்தபடியே குல தெய்வத்தை நினைச்சு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல ஏற்படும்னு சொல்லலாம். ரொம்ப உற்சாகமான வாரம். லாபஸ்தானத்துல நிற்கக்கூடிய சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறதால ஆன்ம பலம் பெருகி வரும். மனக்குழப்பம் நீங்கும். ஏற்றங்களும் நல்ல மாற்றங்களும் வந்துகிட்டே இருக்கும். குறைஞ்ச முதலீட்டுல தொழில் தொடங்கக்கூடியவங்களுக்கு கூட அதிக லாபம் தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல தொழில் தேடி வரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மனைவி இந்த நேரம் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. பணம் சம்பந்தப்பட்ட எல்லா சர்ச்சைகளும் தீரக்கூடிய நேரம்னே சொல்லலாங்க. உங்களுடைய மகளோட திருமணத்துக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் கிடைக்கும். சில நேரம் இந்த நேரம் தொழில் ரீதியாக அடிக்கடி கொஞ்சம் அலைச்சல் மிகுந்த பயணம் இருக்கும். ஆனா கல்வி முறையில இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். வேலையிலுமே விரும்பின எதிர்பார்க்கக்கூடிய பணி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆடம்பர பொருட்சேர்க்கை அதிகமா இருக்கும். பிள்ளைகளுக்கு கல்வியில ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நேரம். உடம்புலையும் சரி மனசுலையும் சரி இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் சங்கடங்கள் எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். முக்கியமா சந்திராஷ்டம தினங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்பட பாருங்க. முக்கியமா பேச்சு வார்த்தையில கொஞ்சம் இந்த நேரம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. அமாவாசை அன்னைக்கு உங்களால முடிஞ்சதை மத்தவங்களுக்கு தான தர்மம் மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செய்யறதன் மூலமாகும் இந்த நேரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொறுமையாலேயே மற்றவங்களை இந்த நேரம் எல்லாரையும் கவர்ந்ததுன்னு சொல்லலாம். உங்க பொறுமைக்கு தகுந்த பலனும் கிடைக்கும். சில காலமாவே நீங்க பட்ட கஷ்டம் எல்லாமே படிப்படியாக விலக வாய்ப்பு இருக்குது. இந்த உற்பத்தி தொழில்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக் மாதிரியான பொருள் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு புதிய முதலீடு செய்யக்கூடிய விஷயங்களை இந்த நேரம் ஒரு கவனமா இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். அரசாங்க உத்தியோக ரீதியாகவும் உத்தியோக சம்பந்தப்பட்ட மூலமா இந்த நேரம் பல நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழில் விருத்தடையும். ஷேர் மார்க்கெட் பிரிவில் இருக்கக்கூடியவங்க இந்த கட்டிட பொருள் தயாரிப்பு நிறுவனங்களை லாபம் அடையக்கூடிய வாய்ப்பு. விளையாட்டுகளுமே திறமை பெற்று விளங்க போறீங்க. அதுலயுமே பள்ளி கல்லூரி மாணவர்கள் உங்க கல்வி நிறுவனங்களுக்கு புகழ் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே சமயம் உடல்நல பாதிப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வயிறு கோளாறு, முதுகுவலி மாதிரியான பிரச்சனை ஏற்பட்டு சரியாகும். முக்கியமான விஷயங்களை பங்கேற்கிறப்ப, பயணம் செய்யறப்ப இந்த மஞ்சள் வெள்ளை நிற ஆடைகள் அணிஞ்சு செல்ல பாருங்க. காரிய சித்தி அடையக்கூடிய நேரமா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே குடும்பத்துல நல்ல காரியங்களை நடக்க ஆரம்பிக்கும். கெட்ட கனவு வரது இல்லாம நின்று போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. சந்திரனோட நகர்வால சில நன்மைகளும் கிடைக்கும். வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்குன்னு சொல்லலாம். குடும்பத்துல இந்த நேரம் மருத்துவ செலவு கொஞ்சம் வந்து போகலாம். அதனால அக்கறையோடு குடும்ப உறுப்பினர்களை கவனிக்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. வேலையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மேல் அதிகாரிகள் கோபம் காட்டுவாங்க. ஆனா அதை பெருசுப்படுத்த வேண்டாம். ரொம்ப காலமாவே மனசுல இருந்த ஆசை எல்லாமே நிறைவேற வாய்ப்பு இருக்குது. தொழிலுமே கணிசமான லாபம் கிடைச்சி பண வரவு தாராளமா அமையும். குரு பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்கிறதால வியாபாரத்துக்கு இடையூறா இருந்த சிக்கல் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு. அரசு வேலைக்கான ஒப்பந்தங்களை பெற போறீங்க. வழக்கறிஞர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் இந்த நேரத்துல மிகுந்த புகழடையக்கூடிய நேரம். சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கிறதால கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு பாராட்டு பரிசு பெறக்கூடிய வாய்ப்பு. அலங்கார பொருட்கள் விற்பனை எல்லாமே அமோகமா நடைபெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். முக்கியமா சில வேலைகள் கால தாமதம் ஆனாலுமே கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த நேரம் சிறப்பா நடந்து முடியும். பணம் கொடுக்கல் வாங்கல பக்குவமா நடந்துக்க பாருங்க. ராகு பதினோராம் இடத்துல இருக்கிறதால வெளியூர் பயணம் கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது நல்லது. பிள்ளைகளால கல்வி செலவு இந்த நேரம் ஏற்படலாம். தேவையில்லாம கடன் வாங்காதீங்க. அத்தியாவசியமான செலவா இருந்தா மட்டும் இந்த நேரம் செய்ய பாருங்க. துணிச்சலா எந்த காரியத்தில் இறங்குறதால வழக்கு மாதிரியான விஷயங்கள்ல நல்ல மாற்றம் பெறக்கூடிய நேரமா தான் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையிருக்குதுன்னே சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்த்தீங்கன்னா கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்களே உடையவங்களுக்கு இந்த வார காலகட்டம் உங்க உற்றார் உறவினர்கள் எல்லாருமே ஒரு உங்களுடைய அசாத்திய முன்னேற்றத்தை கண்டு ஒரு பெருமைப்பட போறாங்கன்னு சொல்லலாம். எல்லா காரியமும் சிறப்பா வெற்றிகரமா நடந்து முடிய வாய்ப்பு இருக்குது. அரசு மூலமா பண வருமானம் ஏதாவது வர வேண்டியதா இருந்தாலும் இந்த நேரம் நல்ல மாற்றம் கிடைக்கும். ஒரு நல்ல சிபாரிசு மூலமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கும் அதிக லாபம் உண்டாகும். நீங்க எதிர்பார்க்கிற இடத்துல இருந்து பண வரவு தாராளமா இருக்கும். அரசாங்கத்திட்ட இருந்து கூட அனுகூலமான செய்தி தகவல் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கேளிக்கை விடுதி ஆர்வமிக்க ஒரு சூழல்ல மகிழ்ச்சி பொங்குறது இந்த நேரம் உங்க வாழ்க்கையில உண்டுங்க. விருந்து மாதிரியான நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் ஏற்படலாம். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் இந்த பூமி வீடு மூலமா லாபம் ஏற்படும். வீட்டுல திருமண மாதிரி சுப காரியங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. வெளிநாட்டில இருந்து கூட நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு. இந்த நேரம் கொஞ்சம் குழந்தைகளோட பிடிவாத குணம் தான் உங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். பிள்ளைகிட்ட அன்பா பேசினால போதும், எல்லாமே நல்ல காரியமா முடியும்னு சொல்லலாம்.
வீடு மாற்றம், தொழில் மாற்றம்னு வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமையும். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க புதிய யுக்திகளை பயன்படுத்த போறீங்க. வாடிக்கையாளர்களை கவர போறீங்க. அதிக லாபமும் பெற போறீங்க. அலுவலகத்துல உயர் அதிகாரிகளுடைய ஆண ஆலோசனைப்படி நடந்துக்கிறது, அவங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது நல்லது. இந்த நேரம் எதிர்த்து பேசுறதோ கொஞ்சம் கோவப்படுறதோ வேண்டாம். தாய்மொழி உறவு வகையால இந்த நேரம் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மிருக சீரிடம் ஒன்று இரண்டு பாதங்களை விட உங்களுக்கு மனசுல நினைச்சது எல்லாமே நினைச்சபடி நடக்கக்கூடிய நேரம். அதனால நேர்மறை சிந்தனை ரொம்ப முக்கியம். அதிகப்படியான குழப்பம், இந்த எதிர்மறை சிந்தனை எல்லாமே தவிர்க்க பாருங்க. வீட்டு விசேஷ நிகழ்ச்சிகள்ல இந்த நேரம் கொஞ்சம் அலைச்சல் உண்டாகும். இந்த நேரம் வீட்டுல விசேஷம் நடக்கக்கூடிய நேரம். உடன்பிறப்பு வகையில கொஞ்சம் வெறுப்பு ஏற்பட்டாலுமே அது இந்த நேரம் நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டாம். விட்டு கொடுத்து போக பாருங்க. தம்பதிகளுக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுங்கிறது நீ மறைய ஆரம்பிக்கும். இனம் புரியாத ஒரு பாசம் ஏக்கம் உங்க மேல ஏற்படும். அதனால ஒற்றுமை கண்டிப்பா உண்டுன்னு சொல்லலாம். வேலையிலுமே இந்த நேரம் வேலைச்சுமை அதிகமா இருந்தாலும் அதுக்கேற்ற ஆதாயம் உண்டு. ஒரு சிலருக்கு உழைப்பின் காரணமா கொஞ்சம் அசதி, உடம்புல பாதிப்பு ஏற்படலாம். தொழில் வகையில பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சமமான அளவு தான் இருக்குன்னு சொல்லலாம். எதையுமே சமாளிக்க முடியும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்க்கக்கூடிய தனவரவு இல்லாமல் இந்த நேரம் கண்டிப்பா கொஞ்சம் முழு முயற்சி செஞ்சீங்கன்னா, உழைப்பு அதிகம் கொடுத்தீங்கன்னா உங்க நிலைமை மாறும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்கள். இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.